ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா முந்திரி ஜோப்புக்கு வந்திருக்கோம் ஏதாவது முந்திரி பழம் இருக்கான்னு பார்ப்போம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு நாலு பழம் மட்டும் பறித்து வச்சுருக்கேன்னு கையில் பார்த்தீங்கன்னா சரி பார்ப்போம் வேறு எதாவது இருக்கான்னு எங்கடா இருக்கா எதாவது எதுவுமே இல்லையா எல்லாம் இப்போ தான் பிஞ்சி அதிகமாக விட்ருக்கு பூ பூத்து பார்த்திங்கன்னா தெரியும் பிஞ்சி இந்த பாரு இங்கே வருவா இதே பாரு அதை மாதிரி அதை பாரு பாரு அடிக்கோட்டை திருவி போட்டுருவோம் இங்கேயே அதை எடுத்துகிட்டு போனால் கொள்ளைகாரம் நம்மளும் விட மாட்டோம் அந்த சைடு பார்த்துட்டு வருமா இங்கே பேர் இது மேலே வர்றா அது மேலே போகிற அதில் ஒன்று அது இந்த இங்கே பேர் இல்லை இந்த மரம் இப்போ நம்ம கடையில் இருந்து தப்பிச்சுது நிறையா இருக்குது இந்த மாதிரி இங்கே பேர் அங்கே அது அந்த மூணு தான் இருக்கு ம் கொட்டைய நாடு முந்திரி வளர்க்குறதுலேயே கொட்டைக்காக தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை யார் என்ன கேட்க போகிறோம் ஏன்னா நம்ம திருட்டுத்தனமாக பறிச்சுக்கிட்டு இருக்கோம் கொட்டையிலாம் திருப்பி போற அடி அம்மரம் தான் போகிறோம் போல எங்க எங்க அடுக்குற எங்க கையில் அடுக்கிற கண்ட போலமா ஃபுல்லாக சுற்றி முந்திரி தொப்பு தான் நாலு பழம் பத்தாதேடா செக்க போக்கந்த பழம் பழம் வேற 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 சாப்பிடுச்சு போய் பயில வச்சுட்டு నెక్స్ట్ రౌండ్ వారం